சார் சார் அது ஒபிசிட்டி உங்களுக்கு எவ்வளோ நாள் சார் இருக்குது?
ஏன் ரொம்ப நாளாக இருக்கு.
இல்லை எனக்கு இருக்குது, அதனால தான் கேட்குறேன். எவ்வளோ நாளாக இருக்கு?
15 இயர்ஸ் இருக்கும்.
எவ்வளோ நாளாக?
15 இயர்ஸ் இருக்கும்ல.
15 இயர்ஸில் அந்த ஸ்டீராய்டு இப்போ தானே ரமேஷ், 2020க்கு 14க்கு மேலே தான்
ஓ, நம்ம அந்த அவங்க கொடுக்குற மாத்திரைகளில் தான் நமக்கு.
நீங்க சொன்ன மாதிரி தான்
ஆ
ஸ்டீராய்டு.
தேனி ஆனந்தர் தான் கிடைக்குது. சார் அப்படிதான் சொன்னார்.
அவருக்கு தேடி ஆனந்தம் கிடக்கான்.
தேனி ஆனந்த் தவிர வேற எங்கேயுமே இருக்காது.
எங்க எனக்கு அங்கேயே வேறு அங்கேயே 5XL
அதான் சார். இல்லை ஜென்ரலாக 46 வந்து தேனி ஆனந்தெல்லாம் எனக்கு கிடைக்கும். ஒயிட்டு மற்றது நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஸ்டீராய்டு எப்படின்னா 2000ல் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு.
ஸ்டீராய்டு போட்டான்னா உடம்பு ஏறிடும்.
இனிய நண்பர் வழக்கறிஞர் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போனார். டாட்டா சுமோ L1 ஒரு வண்டி கவுத்துனதில் வந்து அவன் ஏதோ ஒரு,
ஆறு முத்துக்கண்ண அவர் நம்பி அப்படியே குப்புற வந்திருக்கு.
யாரு?
இவருக்கு
ஆனால் அவர் ஓட்டி நான் உயிரோடு இருக்கேன்.
அதுவே பெரிய கின்னஸ் இருக்கா?
இல்லை, ஏன்னா 2000ல் நடந்தது.
கவுத்தி போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி, கவுத்தி போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி கிடக்கு.
ஆமாம் சார், வண்டி விளையாட்டுக்கு இல்லை கிடந்து நான் அடியில் மாட்டிக்கிட்டேன்.
இப்படி குப்புற கிடந்திருக்கு. இவர் அந்த ஓட்ட வழியா கடியில் அடியில் நடந்திருக்காரு.
எல்லாரும் சிதறி போயிட்டாங்க. நான் நடுவில் மாட்டிக்கிட்டு என் கை மட்டும்தான் வெளியில் நீட்டு.
ஐயா
அந்த கை என்ன வேணுது பேசுது, ஐயோ வாங்க வாங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. அதை தவிர வாய் பேச முடியல, நெஞ்சு பேச முடியல. ஏன்னா டேஷ் போர்டு வந்து நெஞ்சில் அப்படியே வந்து அமுக்கிடுச்சு.
ஐயா.
அந்த அளவுக்கு ஒரு திணறி போய்
ம்
ஆனு இருக்கும்போது
ஃபோர் வீலரா?
ஆறு டாடா சும்மா L1
Tata Sumo L1 என் மேலே
என்னோட வாங்கினது. அவர்லாம் கெட்டல, நான் ஒருத்தன் தான் கெட்டேன்.
24 வருஷம் 25 வருஷம் ஆச்சு இன்னைக்கு. அதனால் ஒன்றும் அதனால் வந்து
அதோட என்னோட வாங்கின யாருமே நான் ஒருத்தன் கெட்டேன்.
அதனால் வண்டி என்ன செய்யும். அண்ணன் வந்து ட்ரையல் பார்க்குறேன்னு இங்கேருந்து இது வரைக்கும் போயிட்டு வந்தார். சிட்கோ வேற ஓட்டி பார்த்துட்டு காரைக்குடியில் போய் வழக்கு சம்மந்தமாக போய் செட்டில்மெண்ட்டுக்காக போனோம்.
ம்
வருஷம் முடிஞ்சிருச்சு.
ம்
எப்போ 22 வருஷம் முடிஞ்சு நாங்கள் வந்து 20வது வருஷம் வருதுன்னு சொல்லிட்டு அதை கொண்டாடுறதுக்காக பார்த்தோம். அதுக்கு முந்தின வருஷத்தை என்றைக்குன்னா டிசம்பர் 22ஆம் தேதி ராம்நாத் கோர்ட்டில் வந்து இது நடக்குது, எது பார்ட்டி நடக்குது.
ம் ம் ம்.
ஆடுறோம் பாடுறோம் கொண்டாடுறோம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து வந்து மில்லியனியம் இயர் வருது, மில்லியனியம் வருது, என்னமோ ஒரு பெரிய பிரகலம் இது வர்ற மாதிரி கொண்டாட்டமாக இருக்கும். கடைசியில் பார்த்தா அடுத்த நாள் வெக்கேஷன் எங்களுக்கு ஆரம்பிச்சிருது. டிசம்பர் ஒரு 10 நாள் லீவ் வரும். அந்த லீவு நாளில் சரி ஃப்ரீயாக தானே இருக்கான்ட்டு போய் பார்த்துட்டு வரலாமேன்னு போகிறோம். கடைசியில் போய் பார்க்கும்போது அப்போ தான் அன்றைக்கி இது காரைக்குடி போயில் accident.